எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
வருக வருக மயிலோன் வருக, இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக, வாசவன் மருகா வருக வருக, நேச குரமகள் நினைவோன் வருக, ஆறு முகம் படைத்த ஐயா வருக.
முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகிறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பலத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞானப்பழமாக ஆண்டிக்கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக தைப்பூசம் உள்ளது. இந்த தைப்பூசத்திற்கு முருக பக்தர்கள் அனைவரும் முருகனை நினைத்து நாற்பத்தெட்டு நாட்கள், பதினோரு நாட்கள், பத்து நாட்கள், ஆறு நாட்கள் என்று இருபத்தி ஒரு நாட்கள் என்று தங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்வார்கள். இதேபோல மூன்று நாட்களும் நீங்கள் முருகப்பெருமானை விரதம் இருக்கலாம். அந்த மூன்று நாள் எப்படி விரதம் இருக்கலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் மூன்று நாள் விரதம் இருக்க போகிறீர்கள் என்றால் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று, அதாவது வியாழக்கிழமை அன்று விரதத்தை தொடங்கி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசம் வரை நீங்கள் விரதம் இருக்கலாம். ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று காலையிலேயே எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள். நெய்வேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறிது கற்கண்டு வைத்து கூட நீங்கள் விரதத்தை துவங்கலாம். ஆனால் விரதம் இருக்கும்போது தினமும் நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்ல வேண்டும். முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம். காலை மாலை இரு வேளையிலேயும் நீங்கள் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானை நினைத்து இந்த எளிமையான மந்திரங்களை நீங்கள் கூறலாம். எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும்போது மட்டுமின்றி எப்போதும் மனதிற்குள் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் இந்த மூன்று நாட்கள் முடிந்தால் ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். தவறு ஒன்றும் கிடையாது. விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மூன்று நாட்களும் அசைவம் சாப்பிடாமல் யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து விட வேண்டும். இந்த நான் விரதம் ஆரம்பித்து ஒரு நாள்லேயே எனக்கு மாதவிடாய் காலம் வந்துவிட்டதே என்று கவலைப்படுபவர்களாக இருந்தால் கவலை ஒன்றும் வேண்டாம். மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை நீங்கள் தொடரலாம். பூஜை அறைக்கு மட்டும் செல்லாமல் வெளியிலிருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. விரதம் இருக்கும் நாட்களில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து இந்த மூன்று நாட்களும் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும். வாழ்க்கையில் இந்த மூன்று நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடமும் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.